ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, இந்த அரிசி மாவு ஒரு கப்பு பச்சரிசி கழுவி காய வச்சு அரைச்சி அரிசி மாவு தட்டை வடை செய்யறதுக்கு. இதில் வந்து பாருங்க, ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு பொட்டுக்கடலை இந்த மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கணும். நல்லா அரைச்சாச்சு. இல்லை இதிலே இந்த மாவோடையே சலிச்சு விட்டுக்கணும் பொட்டுக்கடலை மாவு. இந்த மிளகாய் சேர்த்து, மிளகாய், பூண்டு, எள்ளு அடையுங்கிறதுனால. எள்ளு, பெருங்காயத்தூள், என்ன கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஊற வச்சுருக்கோம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு. எல்லாத்தையும் போட்டு சீரகம் கொஞ்சம், ஒரு மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், நெய், இந்த உப்பு தண்ணி. கொஞ்சம் ஆயில் போட்டுக்கணும். பொறு பொறுன்னு இருக்கும் முறுக்கு தட்டாடை கொஞ்சம் பொற பொறப்பாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் ஆயில்.
இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த சின்ன சின்னதாக ஒரு சின்ன சின்ன உருண்டையாக போட்டு இந்த மாதிரி கவரில் வச்சு தட்டவடை ரெடி. மூன்றாவது ஃபஸ்ட்டு ரவா உருண்டை, அடுத்தது முறுக்கு, இன்னைக்கு அடை தட்டவடை. தீபாவளி பலகாரம் மூணு செஞ்சாச்சு. இன்னும் நாளைக்கு நல்லா டைம் இருக்குது. அது என்னால் முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு பலகாரம் செய்யலாம்னு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு போட்டு எப்படின்னு காமிக்கிறேன்.
நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குங்க. ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள்ளு, மிளகு, பூண்டு, மிளகாலாம் மிக்சியில் ஓட்ட ஓட்டி போடணும். உப்பு, நெய் சேர்த்துக்கிட்டு எள்ளு, ஜீரகம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி பதமாக இருக்கணும் எள்ளடைக்கு. இந்த மாதிரி இருக்க வச்சுக்கணும் மாவு. அதுக்கப்புறம் தட்டி போட்டிங்கன்னா இந்த மாதிரி கிரிப்ஸியாக எள்ளடை போட்டு போடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவி இந்த மாதிரி வச்சு அந்த காலத்துல இந்த மாதிரி தட்டி தான் போடுவாங்க. இப்போ தான் மிஷினு பொரிக்கட்டை அதில் பண்ணுறாங்க. அதனால் நான் இன்னைக்கு தட்டி தான் போடுறேங்க.